சிலர் காசு கொடுத்து சில சவுக்குகளை பேச வைக்கிறாங்க. இந்த ஷவுக்கு ஷவுக்குன்னு ஒண்ணுமே தெரியாது, ஆனா எல்லாம் உலகமே தெரிஞ்ச மாதிரி, அவர் தான் புரோக்கர் வேலை பார்த்து பணம் வாங்கி கொடுத்த மாதிரி அவரு கண்டபடி இந்த விழாவை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தமிழ் திரையுலகம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அதனாலே இந்த விழா எடுப்பது எங்களுக்கு சிறப்பு. அவர் காலமெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லலாம். மானியம் சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்களுக்கு முதல் முதல் தந்தவர் அவர். 100 ஏக்கர் நிலத்தை பையனூர்ல எல்லா கலைஞர்களுக்கும், திரையுலை சார்ந்த சின்ன திரை பெரிய திரை எல்லாருக்கும் ஒதுக்கி தந்தவர். கேட்ட போதெல்லாம் உதவி செய்தவர். அவருக்கு தமிழ் திரையுலக நன்றி கடனோடு ஒரு நல்ல மனசோடு செய்தோம். அன்னைக்கு மழை வேற, பல சிரமங்களுக்கிடையே அற்புதமா பண்ணா யார்கிட்டயோ கூலி வாங்கிட்டு ரொம்ப தவறா. அது மட்டும் இல்லைங்க, தமிழகத்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் தளபதி அவர்களை தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்து ஒரு நல்லாட்சி நடக்குது. இப்ப கூட அந்த விழாவில் சிறப்பு என்னன்னா, பூந்தமல்லியில ஒரு 140 ஏக்கர் 450 கோடி செலவுல ஹைதராபாத் பிலிம் சிட்டி மாதிரி ராமோஜிராவ் பிலிம் சிட்டியை விட பிரமாதமா பூந்தமல்லியில உருவாக்கி தரேன்னு அந்த விழாவில் முதல்வர் நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் சினிமாவுக்கு. எங்க எங்கேயோ ஹைதராபாத் ஓடுறோம், பூந்தமல்லினா எவ்வளவு நல்லா இருக்கும் நம்ம சினிமாக்காருக்கு. இதையெல்லாம் பெருமையா நினைச்சா யாரோ காசு கொடுத்தா வாங்கிட்டு கண்டபடி முதல்வரை சொல்றாரு, தமிழக முதல்வரை திறமையே கிடையாது, திறமையற்ற முதல்வர் ராஜினாமா பண்ணிட்டு அவர் பிள்ளைகிட்ட ஒப்படைக்கிட்டோம் இல்ல இன்னொரு கிட்ட, நீ யார் அதை சொல்ல, உனக்கு என்ன தகுதி இருக்கு சினிமாவை பத்தி பேச என்பதை ஒரு நன்றி கடனா. ஏன்னா டாக்டர் கலைஞர் அவர்களை குறை சொல்ல யாருக்கும் தகுதி கிடையாது.
நன்றி சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். மக்கள் சோர்ந்து போன போதெல்லாம் சினிமாவை முக்கிய ஊடகமாக மாற்றத் தொடங்கியதும் நீங்கள் இயக்கிய நடித்த படங்கள் பெரும் சாட்சியங்கள். எளிய மக்களை எப்போதும் சென்று சேர்த்த பாசமிகு பாக்யராஜின் பாமர கதைகள் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் விளக்கு வச்ச நேரத்திலே செங்கமலம் சிரித்து கவிதை அரங்கேறி எடுடா மேளம் என்று அழகிய விழிகளில் நான் ஆளான தாமரை அம்மாடி இதுதான் காதலா என்று பாடல்களிலெல்லாம் பரவசம் தந்த பாக்யராஜ் அவர்களை பேச அழைக்கிறோம். வாங்க சார்.
பாக்யராஜ் அவர்களை அற்புதமாக வாழ்த்தி வரவேற்ற கவிதா அவர்களுக்கு நன்றி சொல்லி, அதெல்லாம் அப்படியே அவருக்கு பொருந்தும். எதுவுமே பொருந்தாத நான் இடையிலே வந்தேன். இடையிலே உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் நேரத்திற்கும் வரவில்லை, நீண்ட நேரம் பேச முடியாது. ஆனால் தம்பி ஆண்டனி, தம்பி ஜான் மேக்ஸ் மைனா என்கிற ஒரு அற்புதமான படத்தை வெற்றி படமாக்கி சரித்திரம் படைத்தவர், ஒரு நல்ல தயாரிப்பாளர். ஆனால் இதில் ரொம்ப சிரமப்பட்டுட்டார். அதுக்கு நம்முடைய தம்பி ஆண்டனி பேர் உதவியாக இருந்து சினிமாவை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தான் செய்கிற அந்த தொழிலையும் பார்த்து கொண்டு சினிமாவுக்கும் முதலீடு பண்ணி டப்பிங் தேட்டர், படங்களை ரிலீஸ் பண்றது போன்ற வேலை புதுசாக வந்திருக்காரு. அவர் நல்லா இருக்கணும், அவர் போட்ட பணம் திருப்பி கிடைக்கணும், அப்போதான் பல படங்கள் உருவாகும். ஆகவே அந்த இருவரும் கூட நடித்த அழகிய தமிழ் மகள் ஆண்ட்ரியா. நான் உள்ளபடியே இது வரைக்கும் ஆண்ட்ரியா தமிழ் பொண்ணுன்னு நினைக்கல. நான் இப்பதான் கேட்டேன், அம்மா உங்க லாங்குவேஜ் கொஞ்சம் பயந்து பயந்து தான் கேட்டேன். பிறந்த இடம் எதுன்னு சென்னைன்னுச்சு. அப்பா எங்க வேலை பார்த்தாரு? ஹைகோர்ட்லன்னாரு. கொஞ்சம் ஒரு அடி தள்ளி உட்காந்துட்டேன். தமிழ் நம்முடைய சகோதரிகள், நம்முடைய குழந்தைகள், முதல்ல தமிழுக்கு முக்கியத்துவம் தமிழகத்தில் தர வேண்டும். தமிழில் பஞ்சம் ஹீரோவோ ஹீரோயினியோ டைரக்டரோ டெக்னீஷியன்ஸோ தயாரிப்பாளரோ பஞ்சம் ஏற்பட்டால் தெலுங்கு, தமிழ், மலையாளம் எடுக்கலாம், எல்லாம் நம்ம சகோதரர்கள் தான். ஆனா தமிழை விட்டுட்டு அதர் லாங்குவேஜ் ஹீரோயினை தேடுவது. அற்புதமான நடிகை. நான் நம்முடைய ஜெயம் ரவி நடித்தார் ஒரு படம், முதல் படம். அந்த படத்துல அந்த நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லம்மா இல்லம்மா, ஆயிரத்தில் ஒருவன், ஆயிரத்தில் ஒருவன், கார்த்திக் ஹீரோ, கார்த்திக். ஆமா ஆமா ஆமா, அந்த ரெண்டு ஹீரோயின்ல ஒரு ஹீரோயினி. மகிழ்ச்சி. நான் நிறைய படம் பண்ணும். நீங்க எல்லாருக்கும் நல்ல ஒத்துழைப்பு தரணும். பணத்தை செகண்டரியா வச்சுங்க, சம்பாரிச்சுக்கலாம், எப்போ வேணா சம்பாரிச்சுக்கலாம். ப்ரொடியூசருடைய சிரமம் அறிந்தானா ப்ரொடியூசரும் உழைக்கிறவங்களுக்கு யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது.
இப்ப கூட நேற்று எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் வந்தது. ஒருத்தர் சம்பந்தம் இல்லாம கலைஞர் நூற்றாண்டு விழா சிறப்பா நடைபெற்றது, அற்புதமா நடைபெற்றது. 1-2 குறை. முதல்ல சிதம்பரம் ஸ்டேடியத்திலிருந்து ஒரு சில காரணங்களால ரேஸ் கோர்ஸ் மைதானத்துக்கு மாற்றினது. ஒரு வார காலத்துக்குள்ள அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை மாற்றி செய்யறதுக்கே பெரிய சிரமம். அது தயாரிப்பாளர் சங்கம் தலைமையேற்று டைரக்டர் யூனியன் பொறுப்பேற்று ரொம்ப சிரமப்பட்டு எல்லாரும் ஒத்துழைச்சாங்க. எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு. டைரக்டர் யூனியன் மூலமா வவுச்சர் போட்டு பணம் கொடுத்துருக்கு. கடைசியில ஒரு 4 நாள் சிலருக்கு கொடுக்க முடியல. அதுக்கு ஸ்பான்சர் கொடுத்தவங்களுடைய பணம் வரல. அதுதான் காரணம். தொழிலாளிக்கு எங்க ஆட்கள் யாருமே துரோகம் பண்ண மாட்டான். தொழிலாளி நல்லா இருந்தா சினிமா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆக அத சிலர் காசு கொடுத்து சில சவுக்குகளை பேச வைக்கிறாங்க. இந்த ஷவுக்கு ஷவுக்குன்னு ஒண்ணுமே தெரியாது, ஆனா எல்லாம் உலகமே தெரிஞ்ச மாதிரி, அவர் தான் புரோக்கர் வேலை பார்த்து பணம் வாங்கி கொடுத்த மாதிரி அவரு கண்டபடி இந்த விழாவை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தமிழ் திரையுலகம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அதனாலே இந்த விழா எடுப்பது எங்களுக்கு சிறப்பு. அவர் காலமெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லலாம். மானியம் சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்களுக்கு முதல் முதல் தந்தவர் அவர். 100 ஏக்கர் நிலத்தை பையனூர்ல எல்லா கலைஞர்களுக்கும், திரையுலை சார்ந்த சின்ன திரை பெரிய திரை எல்லாருக்கும் ஒதுக்கி தந்தவர். கேட்ட போதெல்லாம் உதவி செய்தவர். அவருக்கு தமிழ் திரையுலக நன்றி கடனோடு ஒரு நல்ல மனசோடு செய்தோம். அன்னைக்கு மழை வேற, பல சிரமங்களுக்கிடையே அற்புதமா பண்ணா யார்கிட்டயும் கூலி வாங்கிட்டு ரொம்ப தவறா. அது மட்டும் இல்லைங்க, தமிழகத்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் தளபதி அவர்களை தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்து ஒரு நல்லாட்சி நடக்குது. இப்ப கூட அந்த விழாவில் சிறப்பு என்னன்னா, பூந்தமல்லியில ஒரு 140 ஏக்கர் 450 கோடி செலவுல ஹைதராபாத் பிலிம் சிட்டி மாதிரி ராமோஜிராவ் பிலிம் சிட்டியை விட பிரமாதமா பூந்தமல்லியில உருவாக்கி தரேன்னு அந்த விழாவில் முதல்வர் நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் சினிமாவுக்கு. எங்கெங்கே ஹைதராபாத் ஓடுறோம், பூந்தமல்லினா எவ்வளவு நல்லா இருக்கும் நம்ம சினிமாக்காரருக்கு. இதையெல்லாம் பெருமையா நினைச்சா யாரோ காசு கொடுத்தா வாங்கிட்டு கண்டபடி முதல்வரை சொல்றாரு, தமிழக முதல்வரை திறமையே கிடையாது, திறமையற்ற முதல்வர் ராஜினாமா பண்ணிட்டு அவர் பிள்ளைகிட்ட ஒப்படைக்கிட்டோம் இல்லை இன்னொரு கிட்ட, நீ யார் அதை சொல்ல, உனக்கு என்ன தகுதி இருக்கு சினிமாவை பத்தி பேச என்பதை ஒரு நன்றி கடனா. ஏன்னா டாக்டர் கலைஞர் அவர்களை குறை சொல்ல யாருக்கும் தகுதி கிடையாது. அதனால இந்த வாய்ப்பை தமிழ் திரையுலகம் சேர்ந்து நடத்துகிற என் தம்பி ஜான் மேக்ஸ் ஆண்டனி அந்த விழா என்பதாலே இதை நான் ஒரு கருத்தா சொல்லணும்னு நினைச்சேன். அதனால் என் கருத்தை சொல்லிவிட்டேன். இந்த படம் கா மிகப்பெரிய வெற்றி பெற்று தயாரிப்பாளர் தப்பிக்கணும், இதை முதலீடு பண்ணி விநியோகம் பண்ற ஆண்டனி தப்பிக்கணும், இந்த கலைஞர்கள்லாம் நடித்தவர்கள் ஆண்ட்ரியா உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் ஒரு நல்வாழ்வு கிடைக்கணும், முன்னேற்றம் கிடைக்கணும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.